அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ராசிகளுக்கோ மனிதர்களுக்கோ உணவோ ஏதோ உபகாரியங்கள் நல்லது செஞ்சாலே பாவ புண்ணியங்கள் நம்மளுக்கு வந்து இதாகுமா, புண்ணியங்கள் வந்து சேருமா?
புண்ணியங்கள் வந்து சேரணும் அப்படின்னு ஜீவராசி கொடுத்தாவே பாவம் வந்து சேர்ந்துடும்.
ஏங்க ஐயா எப்படி?
என்ன சில பேர் கேட்பாங்க, இங்கே சாமி எனக்கு வீசிங் இருக்குது, நான் வந்தால் இங்கே சரியாக போயிடுமா? சரியாக போகுது, ஹாஸ்பிட்டலில் போய் பாருன்னுவேன். ஆனால் சரியாக போவோம். ஆனால் அவன் அதை எதிர்பார்த்து வரான், கடவுளை தேடணும்னு வரல அவன்.
அதுதான்.
நீ புண்ணியம் கிடைக்குமான்னு இன்னொருத்தனுக்கு சோறு போடுற, அவன் பசிக்கு போடுறோன்னு நினைக்கல நீ. அப்போ உனக்கு பாவம் தான் வந்து சேரும். எதை கொடுத்தாலுமே எதிர்பார்க்க கூடாது, அதுதான் புண்ணியம்.
ஆ
நான் ஒன்று கொடுக்குறேன், நான் சோறை கொடுத்தேன், எனக்கு புண்ணியத்தை கொடுன்னு கேட்டீங்கன்னா அது கடன். அது எப்படி பொது தொண்டாகும்? இந்த எண்ணம் வளர்றதே தவறு. நான் இருக்குதுப்பா, என்னால் முடிஞ்சதை கொடுக்குறேன்ப்பா, இப்படி வாழ்ந்தால் அது பேர் தர்மம்.
அப்ப நான் செய்யறது யாருக்கும் சொல்லக்கூடாது,
யாருக்கும் சொல்லக்கூடாது, அதை பிரதிபலனை எதிர்பார்க்க கூடாது, அதுதான் தர்மம்.
எதிர்பார்க்கக்கூடாது.
இப்போ கர்ணன் ஒரு சாதாரண தேரோட்டினுடைய புள்ள, அவன் மன்னனுடைய புள்ள, அது அப்புறம் சூரியனுடைய புள்ள, அது அப்புறம்.
ம்.
ஆனால் அவன் வளர்ந்த இடம் சாதாரண ஒரு தேரோட்டி. அப்போ அந்த தேரோட்டிக்கு எல்லாவித திறமையும் இருக்குது.
அவனுக்கு மற்றவனுக்கு இல்லாத சிறப்புகள்லாம் இருக்குது. அவனுக்கு மற்ற வீரர்களுக்கு, அர்ஜுனனுக்கோ பீமனுக்கோ இல்லை துரியோதனுக்கோ யாருக்குமே இல்லாத சிறப்புகள்லாம் கர்ணனுக்கு உண்டு. ஆனால் அவனுக்கு அவ்வளோ கர்ணனுக்கு அவ்வளோ சிறப்புகள் இருந்தும் அவன் வாழ்க்கை இழிவான வாழ்க்கையாக போச்சு. அவனை யாருமே ஒரு வீரன் ஒரு மனுஷனை ஏற்றுக்க மாட்டேன்றான். அந்த ஏற்றுக்கிறதுக்காக உலகத்தில் அவன் போராடுறான். போராடும் போது பல போட்டிகள் அவன் கலந்துக்க வேண்டியது வருது. கலந்துக்கும் போது தான் துரியோதனை பார்த்து இப்படிப்பட்ட ஆள் தான்டா நமக்கு ஒருத்தன் ஓணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு நாட்டை எழுதி வச்சு அவனை மன்னனாக்குறான். ஆனால் நான் இவன் இல்லாத கஷ்டப்பட்டான். இவனுக்கு ஒரு மரியாதை கிடையாது, இவன் ஒரு வீரன்றதுக்கு ஒரு சாட்சியே கிடையாது. ஆனால் இன்னைக்கு ஒரு நாட்டினுடைய மன்னன். அப்போ இவன் என்ன பண்ணணும்? தன்னை பாதுகாத்துக்கணும்.
ம்.
பல நாடுகளையும் பிடிச்சி இவனை, ஏன்னா இவனை ஜெயிக்கவே முடியாது கர்ணனை.
ஆ, கர்ணன்.
அப்போ பல நாடுகளை பிடிச்சி இவன் பேரரசரை மாறி இருக்கலாம்.
ஆ.
ஆனால் மாறலை. யாரோ கொடுத்தான், அதை கூட தான தர்மம் பண்ணுறான். அதுதான் தர்மம். அதனால தான் நான் சொல்கிறது, உலகத்தில் ஒருத்தன் கர்ணனுக்கு ஈக்குவலான தர்மவான் இன்னும் பிறக்கவே இல்லை. ஏன்னா நான் வறுமையில் இருந்தேன், நான் வறுமை பசி எனக்கு கொடுமை தெரியும். அப்போ நான் என்ன பண்ணணும்? இப்போ இன்றைக்கி எனக்கு வசதி இருக்குது, நான் பத்து பேருக்கு பசி இருக்குன்ட்டு போடணும், அதுதான் தர்மம். ஆ நேற்று நான் பசியில் அவஸ்தைப்படும் போது எனக்கு யாரும் கொடுக்கலையா, அதனால் நான் இன்னைக்கு யாரும் கொடுக்க மாட்டியான்னா உன்னை விட உலகத்தில் மோசமானவன் யாரும் கிடையாது.
ஆமாம், கரெக்ட்.
வாழ்க்கையை அது மாதிரி பகுத்து பார்த்து வாழணும், அதுதான் வாழ்க்கை. மிருகம் மாதிரி வாழக்கூடாது. மனிதன் பேர் இருக்குது உனக்கு, மனிதன் மாதிரி வாழ கற்றுக்கோ. மிருகம் எடுத்தே பழகப்படும், கொடுத்தே பழக்கப்படாது.
ம்.
அதை எடுத்தே பழக்கப்பட்டாலும் அதுக்கு பேர் மிருகம். ஆனா கொடுத்தே பழகணும், அவனுக்கு பேர் தான் மனுஷன். ஆனா மனுஷன் கொடுத்து பழகிறதை விட இன்னைக்கு எடுத்து பழக ஆரம்பிச்சிட்டான். அதனால சமூகமே அழிஞ்சிடும், சீர்குலைஞ்சு போயிடும். அதான் இன்னைக்கு உலகத்தில் நடந்துன்னு இருக்குது.
அதனால தான் இறைவன் கிருஷ்ணர் கூட கடைசியில் கர்ணன் கிட்ட தர்மத்தை கேட்டார்.
ஏம்பா?
கிருஷ்ணர் கூட கடைசியில் கர்ணன் கிட்ட உன் தர்மத்தை தானமாக கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆமா, ஏன்னா இங்க மகாபாரத போரில் பார்த்தீங்கன்னா சிறப்புகள் வந்து அர்ஜுனனை பற்றி தான் பேசுவாங்க. ஆனால் அர்ஜுனனுக்குன்னு ஒரு சிறப்பே கிடையாது. நியாயமான முறையில் யோசித்து பார்த்தால் அர்ஜுனுக்குன்னு தனிப்பட்ட சிறப்பே இல்லை. கண்ணன்னு ஒருத்தங்க இல்லைன்னு சொன்னால் இவங்க அஞ்சு பேரும் எப்போவோ துரியோதனங்கிட்ட காலி.
ஆ.
கடைசி காலத்தில் துரியோதனனை வந்து வெல்ல முடியாத காந்தாரினுடைய கண்ணை திறந்து அவனுடைய மேனியை வந்து வஜ்ர மேனியை ஆக்கும் போது கூட கண்ணன் போய் தடுக்கிறான். ஏ ஒரு வாழை என்ன கட்டி போட அம்மா எதிர போய் நிர்வாணமாக நிற்கிறேன்றேன்னு. அப்போ அது பீமனால் அடிக்கும் போது கூட அவனை அடிக்கவே முடியல. அப்போ கண்ணை மறைஞ்சு இந்த தொடையில் அடிடா அப்படின்றான். அப்போ அந்த போர்க்களத்தில், மகாபாரத போர்க்களத்தில் யார் கதை நான் கதாநாயகன், யார் ஜெயிச்சான் அப்படின்னா கண்ணனும் கர்ணனும் தான் ஜெயிச்சான். மீதி பேரெல்லாம் டம்மி தான்
சரி, சிறப்பு.
இல்லையா? அது மாதிரி இருக்குதுப்பா.
பகவத்கீதையோட அத்தியாயம் பதினெட்டுங்க ஐயா.
சரி சரி
அக்ரோனி பதினெட்டுங்க. பாரத போர் நடந்தது பதினெட்டு நாளுங்க.
சரி சரி
ஆடி பதினெட்டுங்கிறாங்க. ராமாயணத்தில் போர் நடந்தது பதினெட்டு மாதங்கள்.
சரி
அசுரருக்கு தேவருக்கு நடந்த சண்டை வந்து பதினெட்டு வருஷம்.
சரி சரி
பதினெட்டாம் படி, பதினெட்டாம் படி கருப்பு, பதினெண்டு சித்தர்கள்.
சரி சரி.
ஏங்க ஐயா இந்த பதினெட்டுக்கு எவ்வளோ மதிப்பு?
வாழ்க்கையே மனித உலகத்தில் மனிதனுடைய வாழ்வு பதினெட்டுக்குள்ளே தான் முடிவு. பதினெட்டுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது உலகத்தில்.
சரிங்க ஐயா, அது தாற்பயங்க.
இந்த பதினெட்டு என்னன்னா அப்படின்னா மனுஷனுக்குள்ளே இருக்கிறது நாலு வேதம்.
சரிங்க,
நாலு வேதம்னா மனுஷன் எழுதின வேதத்தை நான் சொல்லலை.
சரி,
மனுஷன் வந்து பகவத்கீதை எழுதிக்கிறான், மனுஷன் வந்து குரான் எழுதிக்கிறான், மனுஷன் வந்து பைபிள் எழுதிக்கிறான், மனுஷன் வந்து சிவபுராணம் எழுதிக்கிறான். அப்போது இந்த வேதங்கள் நூல்கள் வந்து அந்தந்த மதத்துக்காருக்கு மட்டும்தானே உதவும்.
ஆமாங்க.
பொதுவாக எல்லாருக்கும் உதவுமா?
உதவாதுங்க,
எல்லா உயிரினத்துக்கும் உதவுமா?
உதவாது.
உதவாது. அப்படியாப்பட்ட வேதம் எதுக்கு சொல்லு? ஒன்று ஒரு வேத நூலுன்னா அது பொதுவானதாக இருக்கணும், உலகத்துக்கு பொதுவானதாக இருக்கணும். இப்போ திருக்குறள் இருக்குதுன்னா அது பொதுமறை, அதில் யாரை பற்றியும் எந்த சாமியை பற்றியும் எந்த இதுவை பற்றியும் கிடையாது. அதனால் அது ஒரு பொதுமறை. அப்போது வேத நூல் என்னும் போது அது உலகத்தில் இருக்கிற மக்களுக்காக இருக்கணும், மதத்துக்காக சேரக்கூடாது. அப்போ இந்த இதெல்லாம் மதத்துக்காக உருவாக்கப்பட்டது தான். காரணம் மனிதனால் உருவாக்கப்பட்டது, அதனால் அது அது மதம் சார்ந்தே இருக்குது. ஆனால் இறைவனால் உரு உருவாக்கப்பட்ட வேதம் அது ஒன்று பூமி. இதில் வேற்றுமை இருக்குதா?
இல்லை
கிறிஸ்துவ வாழலாம், இந்து வாழலாம், முஸ்லீம் வாழலாம், ஆடு வாழலாம், மாடு வாழலாம் ஆகுது.
இல்லைங்க, அந்த மாதிரி இல்லை.
உலகத்தில் இல்லை அத்தனை உயிரினமும் வாழறதுக்கு இறைவன் வகுத்த வேதம் இது. ஒன்று பூமி. இன்னொன்று வந்து இந்த பூமியில் நீ வாழணும்னா உனக்கு ஒளி வேணும், அதே நேரத்தில் குளிர்ச்சி வேணும். இது ரெண்டுமே இல்லைன்னு சொன்னால் நீ உயிரோடவே வாழ முடியாது. ஒரு ஒரு பொருள் கூட இந்த உலகத்தில் உற்பத்தி ஆகாது. அப்போது அடுத்த நிலையில் இந்த பூமியிலேருந்து அடுத்த நிலையில் இருக்கிறது நிலா, சந்திரன். அப்போது பூமி ஒரு வேதம், சந்திரன் ஒரு வேதம். அடுத்த நிலையில் இருக்கிறது சூரியன், சூரியன் ஒரு வேதம். இப்போ மூணு வேதமாச்சு.
இந்த மூணையுமே இயக்கிறது வெள்ளி.
ம்.
அப்போ இது நாலு வேதங்கள். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, என்னங்க ஒம்பது கிரகங்கள் இருக்குது, நீங்கள் நாலு கிரகத்தை தானே சொன்னீங்கன்னு கேட்பீங்க. பூமியில இருந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலை தவிர வேறு கிரகங்கள் தெரியாது
ஓ.
இல்லையா? சூரியன் தெரியும், சந்திரன் தெரியும், பூமி தெரியும், வெள்ளி தெரியும். வேற கிரகங்கள் தெரியாது. புதன் தெரியாது, வியாழன் தெரியாது, வெள்ளி தெரியாது, இது மாதிரி தெரியாது. அப்போது இந்த தெரிகிற வேதம் நாலு. இது இறைவன் படைத்த வேதம். இதில் எல்லா உயிரினும் ஜாதி மதம் பேதம் மனுஷன் கினுஷன் ஜீவராசின்னு கிடையாது, எல்லாமே வாழறதுக்கு இறைவன் படைத்த வேதம். அப்போ இது ஒரு நாலு வேதம். ஆறு சாஸ்திரம்: மூலாதாரம், சுதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை. ஆறு சாஸ்திரம். இதுக்குள்ளே தான் வாழணும். அப்போ எவ்வளோ ஆச்சு?
பத்தாச்சு.
பத்தாச்சு. எட்டு குணங்கள்: காம, குரோதம், மதம், மாச்சரியம், டம்பம், லோபம் ப அப்படின்னு இல்லையா? அது எட்டு குணங்கள். எத்தனை ஆச்சு?
பதினெட்டு.
இந்த பதினெட்டுக்குள்ளே தான் உலக வாழ்வு.
சிறப்பு.
இதுக்கு மேலே ஒரு வாழ்வு உலகத்தில் கிடையாது. அதனால் பதினெட்டு ப சித்தர்கள், பதினெட்டு படி, பதினெட்டு நாள் போர் எல்லாம் அந்த பதினெட்டுலேயே முடிஞ்சிடும். இதுதான் பதினெட்டுனுடைய தத்துவம்.
ரொம்ப நன்றிங்க. சிறப்பான விளக்கம்.
ஏப்பா
சிறப்பான விளக்கங்க ஐயா.
இல்லைப்பா, இது வந்து மனிதன் வந்து சரியான முறையில் எதையுமே தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஏன்னா இவன் சொன்னாலும் கேட்க மாட்டான், சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை, சொன்னாலும் இவன் கேட்கறதில்ல, அதனால இவன் தெரிஞ்சிக்காமையே போயிட்டான். அப்போ இதெல்லாம் தெரிஞ்சிக்காம ஒரு கடவுள் வழியில் சரியாக பயணம் பண்ண முடியாது. இதெல்லாம் தெரிஞ்சாதான் இதில் ஏன் போகிறோன்றதே தெரியும். அப்போ இதெல்லாம் ஒரு குருமார்கள் சொல்லணும். சும்மா சாமியை பற்றி பேசியிருந்தா சாமி என்ன குறையாக்குது? சோறில் இருக்குதா, வீடு இல்லாத இருக்குதா, சொத்து இல்லாத இருக்குதா, புள்ள இல்லாத இருக்குதா, பொண்டாட்டி இல்லை, எல்லாமே இருக்குது. அதையே பேசி என்ன பிரயோஜனம்? மனுஷனை பற்றி பேசு, மனுஷன் தெரிஞ்சிக்க வேண்டியதெல்லாம் சொல்லு. அதானே இந்த உலகத்துக்கு தேவை, அதானே பிற்காலத்தில் வரப்போகிறது.
கண்டிப்பாக.
ஆனால் அதை பேச மாட்டேன்றாங்க. ஏன்னா புக்கை எடுத்துக்கிறாங்க, சாமி பற்றி பேசிட்டு போகிறாங்க. அதனால் மனுஷனுக்கு கடவுளே சரியாக தெரியாமல் போச்சு இப்போ.
கண்டிப்பாங்க.
அதுதான் குழப்பத்தில் இருக்குது உலகம்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.